ஆனா மக்களை நீங்க இருக்கீங்க தெரியுமா, வேற லெவல் போங்க. என்னத்தையா ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா மக்கள் பவர், மக்கள் பவர் தான் ப்ரோ. நான் வந்து லாஸ்ட் சீசன்ல இருந்து ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். ஒரு நபர் என்னதான் ஒண்ணுமே பண்ணாம சர்வே ஆகி வந்தா கூட கடைசி நாட்கள்ல மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு கேம் மாத்திட்டா மக்கள் கண்டிப்பா ஓட்டுகளை போட்டு வின் பண்ண வச்சிடறாங்க அப்படிங்கறத நான் லாஸ்ட் சீசன்ல புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி நான் பெருசா ரிவ்யூ பண்ணல. சீசன் 6 தான் நான் ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ணேன். சோ அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். அதுக்கு முன்னாடி மக்கள் எப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பல. பட் நான் கவனிச்ச வரத்துக்கு மக்கள் கிட்ட ஒரு பவர் இருக்கு. மக்கள் ஒருத்தருக்கு சப்போர்ட் கொடுத்தா பிளைண்டா அந்த ஆளுக்கு சப்போர்ட்டும் கொடுத்துறாங்க. அதே மாதிரி அந்த ஒரு நபர் ஏதோ இடத்துல தப்பு பண்ணா அது தப்புன்னு சொல்லி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கேம் ஷோக்கு ஏத்த மாதிரி மக்களுக்கு ஏத்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் பயங்கரமா கொடுத்து இந்த ஷோவை விறுவிறுப்பா ஒரு பிளேயர் கொண்டு போறேன்னா அந்த பிளேயரை வின் பண்ண வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா மக்கள் எந்த வகையிலாச்சும் ஓட்டு போட்டு வின் பண்ண வச்சுறாங்க. ஓகேவா? அந்த வகையில இப்ப லாஸ்டா ஒரு மூணாவது ப்ரோமோ கவனிச்சிருப்போம். மூணாவது ப்ரோமோ கவனிச்சு நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், ரைட்? அப்ப சேனல் சைட்ல இருந்து இவங்க தான் டாப் 4 பிளேயர்ஸ் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். அப்ப நம்ம ஒரு டாப் 5 எடுத்து பேசலாமான்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அப்ப நிறைய பேர் கமெண்ட்லேயே போட்டிருந்தீங்க ஆல்ரெடி, டாப் 5 இவங்க தான் ப்ரோ, டாப் 5 இவங்க தான் சொல்லிட்டு பயங்கரமா கமெண்ட் போட்டு வச்சிருந்தீங்க. ஆனா என்னோட டாப் 5 கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்குது. ஏன்னா நான் எப்படி யோசிக்கிறேன்னா இவங்க எல்லாம் கேமுக்காண்டி உழைச்சிருக்காங்க, இன்னொருத்தி கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த பிளேயர்ஸ் எல்லாம் கண்டிப்பா டாப் 5ல இருப்பாங்கன்னு எனக்கு ஒரு கெஸ் இருக்கு. அந்த லிஸ்ட்டை சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். உங்க மனசுக்குள்ள ஒண்ணு இருக்கும்ல, ஹானஸ்டா நீங்க பதில் சொல்லணும். இந்த நபர் ஷோக்காண்டி பயங்கரமா உழைச்சிருக்காங்க, என்ன டாஸ்க் கொடுத்தாலும் சரி, என்ன சம்பவம்னாலும் சரி, வீட்டுல இறங்கி ஆடி இருக்காங்க. சோ இந்த ஒரு நபர் தான் கண்டிப்பா டைட்டில் டிசர்வ் ப்ரோ. மத்த யாருக்கும் போனா டிசர்வ் கிடையாது. ஒரு நாள் ஆடி இருக்கா, ரெண்டு நாள் அப்படிலாம் கொடுக்க முடியாது ப்ரோ. இந்த ஒரு நபர் ஃபுல்லா கேம் ஷோ காண்டி உழைச்சிருக்காங்க. சோ இந்த ஒரு ஆள் கொடுக்கலாம்னா யாரு டைட்டில் வின்னர் முடிவு பண்ணுவீங்கன்னா, நாட்கள் நெருங்கிட்டு ப்ரோ, திரும்பியே சொல்றேன், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. அந்த வாரம் தாண்டா family round, money box, ticket finale நாட்கள் முடிஞ்சிடும். சோ ஒரே வாரம் தான் இருக்கு. இந்த ஒரு வாரம் மட்டும் தான் வரப்போற டாஸ்க் டிசைட் பண்ண போகுது. சோ இப்பவே நான் உங்ககிட்ட கேட்கிறேன், எந்த ஒரு நபருக்கு நீங்க டைட்டில் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணீங்க? என்ன கேட்டா நான் என்னோட இதை தான் சொல்றேன். நான் உங்களை வந்து இந்த மண்டை கழுவுல நீங்க உங்க கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன். நான் வந்து என்னோட கருத்தை தான் சொல்றேன். என்னோட கருத்தின்படி முத்துக்குமாரன் அவர்கள் வந்து டைட்டில வின் பண்றதுக்கான ஒரு கெப்பாசிட்டி உள்ள பர்சனா நான் நினைக்கிறேன். அவர் இந்த வீட்டுக்கு அவ்வளவு உழைப்ப போட்டிருக்கதா நான் நினைக்கிறேன். அடுத்த கட்டமா யோசிச்சா என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஜாக்லின் கொடுப்பேன். இந்த ரெண்டு பேரும் நான் வச்சிருக்கேன். இந்த ரெண்டு பேர்ல யார் ஒருத்தர் டைட்டில் வின் பண்ணாலுமே அது டிசர்வான ஒரு இடத்துக்கு போன மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். அது ஏன்னு சொல்றேன், எல்லா சைடும் மைனஸ் இருக்கும், எல்லா சைடும் பிளஸ் இருக்கும். பட் நான் உங்ககிட்ட கேட்கிறேன், மறக்காம கமெண்ட்ல போடுங்க, யாரோட பேர் அதிகமா வருது நான் பார்க்கணும். என்ன திட்ட மட்டும் ஒரு 1000 கமெண்ட் போட்டீங்களா? அப்படியே என்ன திட்டுறதுக்கு மட்டும் ஒரு 1000 கமெண்ட் போட்டீங்க. இப்போ நான் உங்ககிட்ட கேட்கிறேன், எந்த ஒரு நபர் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் போட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நான் என்னோட டாப் 5 சொல்றேன், சரியா? எனக்கு நான் கவனிச்ச வரைக்கும் இந்த ஒரு நபர் தான் கண்டிப்பா வருவாங்க, கண்டிப்பா சிங்க் ஆகும். நம்ம ரெண்டு பேருக்கும் பயங்கரமா எப்பவுமே சிங்க் ஆகும். சில முதல் இடத்துல இருக்குது முத்துக்குமாரன் அவர்கள் தான். அப்படியே முத்துக்குமாரன் அவர்கள் தான் என்னோட இதுல முதல் இடத்துல இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து கேம் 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 கேம், நான் உழைப்புக்கு தான் வந்திருக்கேன், எனக்கு இந்த டிராஃபி வேணும், நான் கேம் ஷோ வின் பண்ணி ஆகணும், மக்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு உழைப்பை மட்டுமே போட்டுட்டு இருக்க ஒரு நபரா நான் முத்துக்குமாரனை பாக்குறேன். ஏன்னா இந்த ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் இருக்கும் போதுமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பெண்களுக்கு ஆப்போசிட்டா பேச ஆரம்பிச்ச ஒரே நபர் முத்துக்குமரன் தான். பயங்கரமா ஃபைட் பண்ணி ஒரு சாட்டர்டே சண்டே எபிசோட்ல நம்ம ஜாக்லின் அழலாம் வச்சிருப்பாங்க, நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க. ஜாக்லின் வந்து ஒரு வாரம் பயங்கரமா அழுதுருப்பாங்க. அப்ப பெண்கள்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து மனிதாபிமானம்லாம் இல்லையா, ஹியூமானிட்டி இல்லையா, இப்படி ஒரு கேவலமான கேம் ஆடணுமா, ஃபேரா கேம் ஆடுங்கன்னு சொல்லிட்டு மொத்த ஆண்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு டாபிக் வச்சப்ப கூட அந்த சாட்டர்டே சண்டேல எந்திரிச்சிருந்து மொத்த பெண்களுக்கு ஆப்போசிட்ல இல்ல சார், இது ஒரு கேம் ஷோ சார், இந்த கேம் ஷோ இப்படிதான் ஆட முடியும், அது ஒரு டாஸ்க், அது ஒரு பனிஷ்மெண்ட், அது அப்படிதான் கொடுக்க முடியும், மனிதாபிமானத்தோட எப்படி ஆடணும்னு எனக்கு கேட்டு சொல்லுங்க சார், நான் கண்டிப்பா ஆடிக்கிறேன்னு சொல்லி மொத்த பெண்களையுமே பேச விட்டு அதுல ஒரு ஸ்கோர் பண்ணான் தெரியுமா. அன்னைக்கு நான் முடிவு பண்ணேன், இவன் யாருக்கும் பயப்பட மாட்டான், அந்த கேம் ஷோக்காண்டி தான் வந்திருக்கான், அந்த கேமை வின் பண்ணியே ஆகணும்னு சொல்லி வந்திருக்கான்னு முடிவு பண்ணேன். அதே மாதிரி நான் கவனிச்ச வரத்துக்கு இப்போ வரைக்கும் உழைப்பை போட்டுட்டு இருக்காரு முத்துக்குமரன், முதல் இடத்துல வச்சிருக்கோம். ஓகேவா? நிறைய இடங்கள்ல மைனஸ் இருக்கும், யாராலையும் இங்க பெர்ஃபெக்டா இருக்க முடியாது ப்ரோ, அதனால நான் நிறைய இடங்கள்ல மைனஸ் இருக்கும். ஸோ என்னோட கெஸ் மட்டும் தான், நான் வந்து நீங்க இதை பார்த்துட்டு ஓட்டு போடுங்க நான் எந்த வகையிலும் சொல்ல முடியாது, என்னோட கெஸ், என்னோட கெஸ், என்னோட கெஸ். ஓகேவா? இரண்டாவது இடத்துல ஜாக்லின் வச்சிருக்கேன். என்ன ப்ரோ ஜாக்லின் சொல்றேன்னா, ஜாக்லினா முதல் நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 வாரங்கள் நானும் திட்டிருக்கேன். ஏகப்பட்ட இடத்துல கன்னிங் கேம் ஆடுறாங்க, ரொம்ப மோசமான கேம் ஆடுறாங்க, நிறைய இடங்களை திட்டிருக்கேன். இப்போ கூட நிறைய இடங்களை திட்ட தான் செய்வேன். இருந்தாலுமே இவங்களை நான் எப்படி பாக்குறேன்னா, இந்த கேம் ஷோக்காண்டி உழைக்கிறாங்க, எப்படி இந்த ஷோக்காண்டி உழைக்கிறாங்க, மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்றாங்க உழைக்கிறாங்க. பிளஸ் மைனஸ் வர்ற இடத்துல மேடு பள்ளம் பார்த்து பார்த்து போறாங்க. சிம்பிளா சொல்ல போனா ரோட்ல போயிட்டு இருக்கோம், ஸ்பீட் பிரேக்கர் வருதுன்னா சில பேர் அந்த ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி விழுந்து போவான், சில பேர் சைட்ல ஓடி போவான். அந்த மாதிரி தான் இவங்க சில டைம் என்ன பண்றாங்கன்னா, தப்புன்னு தெரிஞ்சவங்க தப்பு ஓடி டிராவல் பண்றாங்க. சில டைம் என்ன பண்றாங்கன்னா, தப்புன்னு தெரிஞ்சா அந்த இடத்த விட்டு சைட்ல ஓடி ஒரு கேப் அடிச்சு போயிடுறாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி கேமை மாத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. கேமை மாத்தி மாத்தி நிறைய இடங்களை பிளே பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லைன்னு சொல்ல, இருந்தாலுமே ஏதோ ஒரு இடத்துல அந்த டிராபிக் போராடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் கவனிச்ச வரைக்கும் அந்த போராடுற குணம் இருக்கு. ஏன்னா ஒரு சில பேர்லாம் ஃப்ரீயா விட்டுறாங்க, போட்டு போட்டு டைட்டிலா அது எனக்கு எதுக்குப்பா அப்படின்னு மாதிரி ஃப்ரீயா விட்டுறாங்க. பட் இந்த ஒரு நபர் நான் கவனிச்ச வரைக்கும் ஃப்ரீயா விடல. ஸோ நான் ரெண்டாவது இடத்துல ஜாக்லின் வச்சிருக்கேன். மூணாவது இடத்துல என்னோட இதுல வந்து நான் மஞ்சரி வச்சிருக்கேன். என்ன அப்புறம் மஞ்சரின்னு கேட்டீங்கன்னா, சத்தியமா சொல்றேங்க, அவங்க இந்த ஒயில் கார்டா உள்ள வந்த முதல் வாரம் நான் சப்போர்ட் பண்ணேன். ஏன்னா நல்லா பேசினாங்க, மொத்த பெண்களுக்கு ஆப்போசிட் அவங்களுக்கான கருத்தை வச்சு பயங்கர போல்டா பேசிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கடுத்த வாரங்கள் வர வர அவங்களுக்கான கருத்து வந்து உள்ளே வேறுபட்டுச்சு, எனக்கும் வேறுபட்டுச்சு. ஏன்னா சரியில்லையே, ஏதோ வேணும்னு பண்ண மாதிரி இருக்கேன்னு சொல்லி வேறுபட்டுச்சு. அதுக்கடுத்த வாரங்கள் மட்டும் இல்ல, அதுக்கடுத்த வாரங்கள், அதுக்கடுத்த வாரங்கள், சரி எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 வாரங்கள்ட்ட அவங்களுக்கான கருத்து வேறுபட்டுச்சு. அது கடைசியில பார்க்க போனா அவங்க வேணும்னு தான் பண்ணியிருக்காங்க நமக்கு தெரிய வந்துச்சு. ஏன்னா அது ஓப்பன் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, நான் வேணும்னு தான் பண்றேன், எல்லாருக்கான அட்டென்ஷன் வந்து என் சைடு திருப்புறேன்னு சொல்லிட்டு ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்க. எப்படி ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்க? அது ஒரு கேம் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது, அது ஒரு கேம் தான். ஏன் அதை கேம்னு சொல்றேன் அப்புறம் இந்த வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணாம சில பேரை டாப் 5 கொண்டு வர ட்ரை பண்றாங்க. இந்த என்டர்டெய்னர் ஒருத்தர் சுத்துறாரு, அவர் இந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு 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 டாபிக் சொல்ல முடியுமா ப்ரோ? பயங்கர என்டர்டெயின் பண்ணார் ப்ரோ, ஐயோ பிரிச்சு உதறணும், ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அவர் இந்த வீட்டுக்கு பண்ண ஒரே விஷயம், காலையில எந்திப்பாரு, எந்திரிச்சு ஜாலியா அப்படி சுத்துவாரு, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி 2-3 பேரை பேசுவாரு. அப்புறம் யாரா கிடைக்கிறாங்களான்னு பாப்பாரு. அப்படியே அன்சிதா கிடைச்சா அன்சிதாவோட பேசுவாரு, அப்படியே இந்த பக்கம் கிடைச்சா சௌந்தர்யா கூட பேசுவாரு, அப்படியே சுத்திட்டே இருப்பாரு. டாஸ்க் வந்து அப்படியே டாஸ்க் அப்படியே பத்து நாள் லைட்டா அப்படி போயிட்டு வர்றது, சில டாஸ்க்ல போகிறதே இல்லை, சில டாஸ்க்ல சோஃபால மட்டும் படுத்துக்கிறது. அப்புறம் நைட் ஆனது தர்ஷிகா கூட சேர்ந்து ஒரு கண்டென்ட் பண்றது. இது மட்டும் தான் அவருக்கான கண்டென்ட் இருந்துச்சு. இது மக்களுக்கு பிடிச்சான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. மக்களுக்கு இது விறுவிறுப்பாவும் இல்ல, சுறுசுறுப்பாவும் இல்ல, ஒன்னே ஒன்று இருந்து இரிட்டேஷன் இருந்துச்சு, என்னடா ஏய் வெறுப்பானாங்கடா அப்படின்னு இருந்துச்சு. சோ அவர் என்டர்டெய்னர் கிடையாது. நான் மூணாவது இடத்துல அவர் வைக்கவே மாட்டேன். சோ மஞ்சரி இந்த வீட்டுக்காண்டி போராடின மாதிரி எனக்கு தெரியுதுப்பா. மொத்தமா எவ்வளவு பேர் ஆப்போசிட் பண்ணாலும் எனக்கான கருத்தை வைப்பேன். அது மட்டும் இல்லாம கரெக்டான கருத்தை வைப்பேன் இருக்கிறேன். அந்த இடத்துல கரெக்டான கருத்தை நான் பதிவு பண்ணி ஆகணும். ஏன்னா எனக்கான கருத்துல நிற்பேன்னா அருண் உள்ள வந்துருவாரு. ஏன்னா அவர் இப்போ வரைக்கும் அவருக்கான கருத்துல நின்றுட்டு இருக்காரு. சேதனே சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி அவருக்கான கருத்துல நிற்காரு. ஆனா அவருக்கான கருத்துல இருந்தாலும் அது கரெக்டான கருத்தா இருந்தா மக்களை ஏத்துப்பாங்க. ஏன்னா அவருக்கான கருத்து கரெக்டான கருத்து இல்ல. அங்க போய் தான் நேத்து மக்கள் வெறுப்பாகி போய் சொந்த வீடு சொந்த வீடுன்னு சொல்லிட்டு ஏதோ ஸ்னூப்பின்னு ஏதோ பையன் இருக்கானாமாப்பா லைவ்ல கிடந்து கத்திதான் இருந்திருக்கான் போற அந்த பையன் பாவத்தை. அந்த மாதிரி தான் இருக்காங்க நண்பர்களே. சோ அதான் சொல்ல வரேன். சோ எனக்கு மஞ்சரி இருக்காம்பா, மஞ்சரி உழைக்கிறாங்க, போராடுறாங்கன்னு எனக்கு தோணுது. சோ மஞ்சரி. அடுத்ததா தீபக் வச்சிருக்கேன். நாலாவது இடத்துல தீபக் வச்சிருக்கேன். தீபக் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 வாரங்கள் எதுவுமே பண்ணல. 5-6 வாரங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு டல்லு தான். ஆனா அதுக்கப்புறம் என்ன நினைச்சாருன்னு தெரியல, ஒரு மாதிரி இறங்கிட்டாரு இந்த கேம்குள்ள. ஆடி ஆகணும்ப்பா, இதுக்கப்புறம் விட்டா சரிப்பட்டு இருந்தேன், நான் கேம் ஆடி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இறங்கி ரூல்ஸ் என்ன கொடுக்குறான், இதான் ரூல்ஸ், ஓகே படி, ரூல்ஸ் பிரகாரம் நடந்துக்கிறேன், நீ என்ன வேணா நினைச்சுக்கோன்னு சொல்லிட்டு ரூல் இதுதான் அப்படிங்கிற மேட்டர் வச்சு பயங்கரமா சண்டை போடுறாரு. அப்படியே பயங்கரமா சண்டை போடுறாரு. இதுல இவங்க 1 2 3 நான் அடுக்க விரும்பல. நான் திரும்பி சொல்லிடுறேன், 1 2 3 அடுக்க விரும்பல. நான் 5 லைனா சொல்றேன், நீங்க எப்படி வேணா குலைச்சிக்கலாம். ஆனா முதல் இடத்துல மட்டும் நான் முத்துக்குமாரன் ஜாக்லின் வச்சிருக்கேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேர் வந்து எனக்கு என்னமோ தோணுது, அதனால முதல் இடத்துல இந்த ரெண்டு பேரும் வச்சிருக்கேன். மாறி கூட போகலாம், ஜாக்லின் முதல் இடத்துக்கும் முத்துக்குமார் ரெண்டாவது இடத்துக்கு கூட வரலாம். அது அவங்கவுங்க ஃபேன்ஸ் கையில இருக்கு, உங்க மக்கள் கையில இருக்கு. ஓகே, ஓட்டு போடுறவங்க மக்கள் கையில இருக்கு. சோ நாலாவது இடத்துல தீபக் வச்சிருக்கேன். அவர் போராடிட்டு இருக்காரு, இப்போ வரைக்கும் போராடுறாரு, பெருசா மைனஸ் எடுக்கல. இந்த வாரமும் எனக்கு தெரிஞ்சு பக்காவா ஸ்கோர் பண்ணிருப்பார். பட் அருணால முதல் நாளே டல்லாகி சத்தம் மாமா மனுஷன் வந்து சவுண்ட் இல்லாம போயிட்டாரு. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு உழைக்கிறாரு, அதனால டிசர்வா இருப்பாருன்னு எனக்கு தோணுது. நான் திரும்ப சொல்லிட்டேன் இன்னொரு பாயிண்ட், இவங்கெல்லாம் ஏன் செலக்ட் பண்றேன்னா, இந்த வீட்டுக்குள்ள நீங்க சொல்லலாம் ப்ரோ, இவங்க இவங்க இவங்கன்னு எல்லாரும் பேரும் சொல்லலாம். ஆனா நான் எப்படி டிசைட் பண்றேன்னா, நான் இந்த இடத்துல ஒரு தெளிவா ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன் ப்ரோ, அப்பதான் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நான் இப்போ ஒரு கம்பேரிசன் கொடுக்குறேன், இந்த கம்பேரிசனை எப்படி நான் எடுக்கிறேன், நான் எப்படி அரிச்சு எடுக்கிறேன்னா, இந்த வீட்டுக்குள்ள மொத்தமா ஆட்கள் இருக்காங்களா, ஒரு 15 பேர் இருக்காங்களா. இப்போ அந்த 15 பேரையும் நான் சும்மா மற்ற சீசன் கூட கனெக்ட் பண்ணி பார்த்தா மற்ற சீசன்ல இருக்க பிளேயர்ஸோட இவங்க எல்லாருமே ஒரு வகையில ஏதோ ஒரு சின்ன சின்னதா டல் ஆகி லோவா தான் இருக்காங்க. ஓகேவா? மத்த சீசன்ல எனக்கு தெரிஞ்சு இதுல இருக்க எல்லாருமே ஒவ்வொருத்தர் தனித்தனியா வேற ஏதாவது சீசன்ல போய் மாட்டிருந்தா இவங்க பெருசா ஸ்கோர் பண்ணிருக்க மாட்டேன்னு எனக்கு தோணுது. அந்த வகையில இந்த சீசன்ல இவங்க ஏதாவது ஸ்கோர் பண்றாங்க, அதுல தான் நான் அரிச்சு எடுத்திருக்கேன், வேற ஒண்ணுமே இல்ல. மத்த சீசன் கூட கம்பேர் பண்ணாங்க, இந்த சீசன் மட்டும் பாருங்க. சோ அதுல எனக்கு தெரிஞ்சு தீபக் அவர்கள் இருக்காப்ல. கடைசியா பார்க்கும்போது சௌந்தர்யாவும் இதுல வராங்க. எப்படி போறேன்னு கேட்டீங்கன்னா, சிம்பிளா ஒண்ணு சொல்ல போனா, முதல் நாள்ல இருந்து இப்போ வரத்துக்கு சௌந்தர்யா எப்படி ப்ரொமோல வந்துடுறாங்க, சௌந்தர்யா எப்படி ஒன்னொரு எபிசோட்ல வந்துடுறாங்க, ஏதோ ஒண்ணு பண்றாங்க ப்ரோ. அந்த பொண்ணு கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்கு. அந்த பொண்ணு நீங்க நினைக்கலாம் கிரிஞ்சு பண்றா, கியூட் நினைச்சு ஏதோ ஒண்ணு பண்றாங்கல்ல, ஏதோ ஒண்ணு பண்றாங்கல்ல, அவங்ககிட்ட இருக்கிறது என்னது, சும்மா ஏய் நான் இப்படி பண்ணுண்டா, இதான் என்னோட கேரக்டர் நான் பண்றேன் அப்படிங்கிறாங்க. டான்ஸ் எனக்கு இவ்வளவு தான் ஆட தெரியும் ஆடுறேன், அதையா பண்றாங்களே. இப்போ இந்த வீட்டுக்குள்ள யாருன்னு எடுத்துக்கோங்க, அவர் எனக்கு டான்ஸ் ஆட தெரியாதுங்கிறாரு. அதே மாதிரி என்ன அந்த சாங் போடும்போது பெருசா டான்ஸ் ஆட மாட்டேங்கிறாரு, சும்மா கூச்சிக்கிட்டே இருக்காரு. அது அவருக்கான விஷயம், நம்ம தப்பு சொல்ல. அதே மாதிரி அந்த மனுஷன் பெருசா பாட தெரியாதுங்காரு, பெருசா பாடி நான் பார்க்கல, அது அந்த அந்த மனுஷனுக்கான விருப்பம். ஆனா சேம் தான் சௌந்தர்யாவுக்கும், பாட தெரியல, பெருசா ஆட தெரியல, நான் அதுக்கு குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க, பெருசா தெரியலன்னு சொல்றேன், ரொம்ப ப்ரொஃபஷனல் மாதிரி எதுவுமே பண்ணல. இருந்தாலுமே அந்த பொண்ணு பண்றாங்கல்ல, சின்ன குயில் அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, பாருங்க, ஏதோ ஒன்று பண்றாங்க. அது நம்மளை வந்து ஏதோ ஒரு டைம்ல லைவ் வந்து போர் அடிக்குமா என்டர்டைன்மெண்ட் பண்ணுது. ஸோ அதனால இவங்கெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த 5 பேர் எனக்கு டிசர்வா தோன்றாங்க. இந்த 5 பேர் ஏன் இதில் தோணுது, மற்றபடி எப்படி வேணா மாறலாம். வரப்போற நாட்களில் மேபி யாரா டல் அடிக்கலாம், யாரா மேலே வரலாம், இதுக்கும் கீழே இருக்க பிளேயர்ஸ் யாராச்சும் அடிச்சு ஆடலாம், எல்லாமே நடக்கலாம், எல்லாமே கண்டிப்பா நடக்கலாம். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் இந்த 5 பேரை நான் டாப் 5ல வச்சிருக்கேன். உங்களுக்கான அந்த 5 பேர் யார் சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. டைட்டில் அடிக்க இந்த ஒரு பர்சன் தான் டிசர்வ், நான் அந்த பர்சன் யாருன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. லாஸ்ட் வீடியோல என்னால ஒரு விஷயத்தை நோட் பண்ண முடிஞ்சுச்சு. அதிகபட்சமா வர்ற கமெண்ட், மக்கள்ஸ் இருந்து வர்ற கமெண்ட். இப்ப நான் ஒண்ணு உறுதியா இருக்கேன்ப்பா, என்னோட நம்ம சேனல்ல இது சொந்த குடும்பம் தானே, இது நம்ம குடும்பம் தானே, ஆமா நம்ம குடும்பம், இது நம்ம வீடு மாதிரி, ஓகேவா? நம்ம வீட்டுல இருக்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு ஒரிஜினல் ஆன ஆள் மாதிரி தான் இருக்கீங்க. யாரும் பாட்டு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல, யாரும் பாட்டு மாதிரியோ இல்லை எங்க இருந்தா ஏதோ பிஆர் ஒர்க் வந்து கமெண்ட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. எல்லாருமே ஒரிஜினலா இருக்கீங்க. ஏன் இப்போ இந்த இடத்துல இந்த விஷயத்தை சொல்றேன்னா, லாஸ்ட் இயர்ல இருந்து சில பல நேம்லாம் நான் பார்த்திருக்கேன் கமெண்ட் செக்ஷன்ல. அந்த கமெண்ட்ஸ் இன்னும் வருது, அந்த அந்த நேம் வச்ச கமெண்ட்ஸ்லாம் இன்னும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் நீங்க எல்லாரும் ஒரிஜினல் தான், எவனும் காசு வாங்கியிருக்க மாட்டீங்க. அதனால நீங்க லாஸ்ட் வீடியோல போட்ட கமெண்ட்டை வச்சு பார்க்கும்போது முத்துக்குமார், ஜாக்லின் உங்க 2 பேருக்கு தான் அதிகபட்ச கமெண்ட் வந்திருக்கு. இந்த வீடியோல பார்க்கலாம் யார் வரான்னு சொல்லிட்டு கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.